இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு சில அறிகுறிகள் இருந்ததுன்னா ரொம்ப கவனமா இருங்க. நல்ல விஷயம் தான், இருந்தாலும் ரொம்ப கவனமா அதை உற்று நோக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நம்ம சொல்றோம். ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு இடத்திற்கு போகும்போது காரணமே இல்லாம உடல் சிலிர்க்கும். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உடல் சிலிர்ப்பு ஏற்படுதல் அப்படிங்கிறது ஒரு அதீத எனர்ஜியை அந்த இடத்துல ஒரு அதீத ஆற்றலை உங்களால உணர முடியுது அப்படிங்கிற அந்த தன்மை சில பேத்துக்கு ஏற்படும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகள் திரும்ப திரும்ப நமக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா அந்த செயலை குறித்து இல்ல, யாராச்சும் ஒருத்தர் டே செய்யாத, டே அது வேண்டாம், இந்த மாதிரி ஏதோ ஒரு எதிர்மறையாவோ அல்லது நல்லா இருக்கும், இந்த மாதிரி மத்தவங்க பேசுறதுலயே உங்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் மட்டும் தெளிவா நம்ம காதுல கேட்டுக்கிட்டே இருக்கும். அது என்னன்னு உங்களால கவனிக்க முடியுதா அப்படிங்கறத பாத்துக்கங்க. அடுத்து உங்க பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி அசரீரியோட ஒலிகள் உங்களுக்கு இதுவரையிலும் கேட்டிருக்கா அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. அசரீரி அப்படிங்கறது அந்த காலத்துல மட்டும் இல்ல, இந்த காலத்துலயுமே இருக்கு. அது ஒருவேளை உங்க காதுக்கு எட்டுது அப்படிங்கும் போது நீங்க கவனமா அதை உற்று நோக்க வேண்டும் அப்படிங்கறத தெளிவா தெரியும். அதே போல ஒரு எதிர்மறை ஆற்றல் இருக்கு ஒரு இடத்துல, ஒரு இடத்துக்கு போனா ரொம்ப அன்ஈஸியா ஃபீல் பண்றது அப்படிம்பாங்கல்ல, அந்த இடத்துல உங்களால இருக்கவே முடியாது, ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு அப்படிங்கறத உங்களால உணர முடியுதா அப்படிங்கறத யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். இன்னொரு சமீப காலமாவே என்னால ஒரு 3 மணிக்கு மேல தூங்க முடியல, ஒரு மாதிரி உலட்டலா இருக்கு, நானே எந்திரிச்சுக்கிறேன், என்னால அதுக்கு மேல நினைச்சாலும் தூங்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை உங்களுக்கு ஏற்பட்டு விட்டதா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்க்கணும். அதே போல சம்பந்தமே இருக்காது, வழிபோக்கர்களாக இருப்பார்கள், ஆனா உங்ககிட்ட வந்து தேடி வந்து பேசுவாங்க, அவங்க நல்லது கெட்டதை வந்து உங்ககிட்ட வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படியான தன்மை உங்களுக்குள் வந்து விட்டதா அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இன்னொன்னு, விலங்குகள் வந்துட்டு உங்ககிட்ட அதிகமா அந்யோன்யம் காட்ட ஆரம்பிக்கும், ரொம்ப அன்பா பாசமா நடந்து கொள்ள ஆரம்பிக்கும். நீங்க வந்து அந்த அளவுக்கு அன்பா இல்லைன்னா கூட அது வந்து உங்ககிட்ட இயல்பா வந்து பழக ஆரம்பிக்கிறது, அல்லது உங்ககிட்ட ஒரு அன்பை பரிமாறிக்க விரும்புது அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்களா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இன்னொன்னு, நீங்க கற்பனை பண்றது எல்லாமே நடக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்க கற்பனை பண்ற எல்லா விஷயமும் நடக்க ஆரம்பிக்கும் ஒரு சில காலகட்டங்கள்ல. ஒரு சில காலகட்டங்கள்ல நம்ம முன்னோக்கி பயணித்த மாதிரியான அனுபவங்கள் நமக்கு இருக்கும். முன்னோக்கி பயணம்னா காலத்திலே ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது, இல்ல ஒரு நாளைக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத அந்த இடத்துல இருந்து அனுபவித்த மாதிரியான சில நிகழ்வுகள் நமக்கு நிகழ்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, இப்ப இப்படி எல்லாம் நிகழ்வுகள் நம்ம ஒரு சில நிகழ்வுகளை நாம் சொல்லிக் கொண்டு வந்தோம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் நிகழ்ந்திருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? என்ன அர்த்தம் அப்படின்னு, அது எதுவும் பாதிப்பை உண்டாக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதாவது எப்பவுமே இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறதே அந்த எனர்ஜின்னு சொல்லக்கூடிய ஒரு அதீத சக்தியால் கட்டுண்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஆற்றல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? நிறைய விதமான ஆற்றலை சொல்லுவாங்க, இயக்க ஆற்றல், ஓய்வு ஆற்றல், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போவாங்க. இந்த மாதிரி எல்லாமே ஆற்றல் சம்பந்தப்பட்ட விஷயம். நம்ம பிறந்ததுல இருந்து இன்னும் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கூர்ந்து கவனிக்கல அப்படிங்கும்போது அந்த ஆற்றல் சம்பந்தப்பட்ட விஷயம், அந்த எனர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கவே மாட்டோம். இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னோம்னா நம்ம பேசுகின்ற மொழி முதல் கொண்டு ஒரு பேராற்றல் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். வார்த்தைகளுக்கும் அந்த அளவுக்கு அதிர்வுகள் உண்டு. அந்த அதிர்வுகளுக்கு தகுந்த அந்த ஆற்றல் நம்மை மேல் நோக்கி இழுத்து செல்லும், வாழ்க்கையில் உயர நிலைக்கு அழைத்து செல்லும். சில வார்த்தைகள் நம்மை கீழே தள்ளிவிடும், அந்த மாதிரி இருக்கு. சரி, இப்ப இந்த அறிகுறிகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கும்போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க இன்னும் இயற்கையோடு ஒன்றி போகவில்லை, இயற்கையோடு ஒன்றி போகவில்லை, உங்களுக்குள் இருக்கின்ற ஆற்றலை நீங்கள் உணர்ந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது அர்த்தம். இப்ப சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் இவங்க எல்லாமே வந்து இயற்கையை வந்துட்டு கவனிக்கக்கூடியவர்கள், இயற்கையோடு பேசக்கூடியவர்கள், மற்றவர்களோடு வாய் திறந்து பேசாமல் உணர்ச்சிகளை வந்துட்டு பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்கள். அவங்களுக்கு இயற்கையாவே இந்த மாதிரி அறிகுறிகள் எல்லாம் பெரிதாக தெரியாது. ஆனா ஒரு விஷயத்தை பத்தி நம்ம கண்டுக்காமையே இருக்கோம், இந்த பிரபஞ்சம் இந்த ஆற்றல் உனக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்வதற்கு முயல வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் உங்களுக்கு வரும். ஒரு இடத்துக்கு போறீங்க, அந்த இடத்துல ஆற்றல் பொதிந்து கிடைக்கிறது. இப்ப கோயிலுக்குள்ள போனீங்கன்னா திடீர்னு உடல் சிலிர்க்குது, கண்ணில் தண்ணி வருது. காரணம் என்னன்னா அங்க ஆற்றல் பொதிந்து கிடைக்கிறது. ஏதோ ஒரு விதமான ஆற்றல் உங்களுக்கு உடலுக்கு தேவைப்படக்கூடிய ஆற்றல் அங்க இருக்கு. அதை நீங்க வந்து அந்த இடத்துல உள்வாங்கிக்கிட்டீங்க அப்படிங்கும் போது உடலானது சிலிர்க்க ஆரம்பிக்கின்றது. இது நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சுத்தி நிறைய இருக்கு. உண்மையாக அங்க இருக்கக்கூடிய ஆற்றலால் மட்டும்தான் அது நமக்கு ஏற்படும். இல்ல ஒரு சில விஷயத்தை புதுசா கேள்விப்படும் போது உடல் சிலிர்க்கும் இல்லைங்களா? ஆனா எதுவுமே இல்லை, கோயிலுக்குள்ள போனமே உடல் சிலிர்க்குன்னா என்ன, அங்க ஏதோ ஒரு ஆற்றல் நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றல் அங்க இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உள்ள போனமே ஒரு பயம் வருது, ஏதோ ஒரு இடத்துக்குள்ள போனோமே, அப்ப எதிர்மறையான ஆற்றல் அங்க இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இயற்கை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இயற்கை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒரே வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப கேட்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுது அப்படிங்கும் போது நம்ம அப்போதைக்கு செய்துகிட்டு இருக்க காரியம் நல்லதா இருந்தா பாசிட்டிவான விஷயங்களா நம்ம காதுல கேட்கும், செய்ய நல்லா இருக்கும், மங்களகரமா இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேட்கும். அப்ப அதை நம்ம தொடர்ந்து செயல்படுத்தலாம். இல்ல ஒரு விஷயத்த கண்மூடித்தனமா இறங்குறோம், அப்ப அதை வேண்டாம், அது உனக்கு ஒத்து வராது அப்படிங்கிறத பிரபஞ்சம் சொல்லணும்னு நினைக்கும் போது உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாமே எதிர்மறையா பேசுறது உங்க காதுக்கு கேட்கும். அதுக்காக அதை விட்டுருங்கன்னு சொல்ல வரல, அதுல உள்ள சாதக பாதகங்களை அந்த நேரத்துல வந்துட்டு அலசி ஆராய்ந்து அதற்கப்புறமா ஒரு முடிவு எடுக்கிறது தான் உத்தமமானதா இருக்கும் அப்படிங்கறத நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. அதே போல எழுந்திருக்கிற நேரம் காலை ஒரு 3ல இருந்து 5 மணிக்குள்ள நம்ம எந்திரிக்கிறோம் அப்படின்னா அது தூக்கமே வராது சில பேத்துக்கெல்லாம். அவங்க எல்லாமே வந்து அந்த உள்ளார்ந்த ஆன்மீக தேடலில் இருப்பவர்கள். அதுவும் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் அவர்களுடன் தொடர்பு கொள்வதற்கு துடிக்கிறது அப்படிங்கறது அதோட அர்த்தம். அந்த நேரத்தில் எந்திரிச்சு அவங்க தியானம் பண்றாங்க, இல்ல தன்னை கவனிக்கிறாங்க, இந்த இயற்கையை கவனிக்கிறார்கள் அப்படிங்கும் போது இயற்கையை பற்றிய புரிதல் அவர்களுக்கு உண்டாகும். அதனாலதான் அந்த 3ல இருந்து 5 மணிக்குள்ள அவங்களால சரியான தூக்கத்துக்கு போக முடியறது இல்லை. சில பேர் 7-8 மணி வரலும் தூங்குவாங்க, அதுக்குன்னு என்கிட்ட பிரபஞ்சம் பேசாத அப்படின்னா அப்படி கிடையாது. தொடர்பு கொள்ளும். ஆனா அந்த உயரிய தொடர்பு அப்படிங்கிறது வந்து அந்த 3ல இருந்து 5 மணிக்குள்ள வந்து அவங்களுக்கு கிடைக்கும், ஒரு சாதாரண மனிதனுக்கு கிடைக்கக்கூடியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போலதான் நம்ம சொன்ன வழிபோக்கர்கள் வந்து பேசுறது. அவங்க கிட்ட ஒரு தெய்வ ஆற்றல் இருக்கிறது, அல்லது உங்களை பார்த்ததுமே பேசணும்னு அவங்களுக்கு தோணுது, அவங்களா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கும் போதே நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்க வந்து ஒரு உயரிய நிலையில் இருக்கிறீர்கள், ஆனா அது உங்களுக்கே தெரியாம இருக்கு. உயரிய நிலையில் இருக்கிறீர்கள், அது உங்களுக்கே தெரியாம இருக்கு. மற்றவங்களுக்கு அனுசரணையா போறது அல்லது அவங்களுக்கு வந்துட்டு உதவிக்கரம் நீட்டுவது, சரியானவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனா உங்களோட பெருமை உங்களுக்கே தெரியவில்லை. அதை இறைவன் உணர்த்துகிறார் மற்றவர்களின் மூலமாக அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு நம்ம சொன்னோம், அந்த ஒரு கற்பனை, நம்ம கற்பனை செய்யறதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் ரொம்ப விசித்திரமான விஷயம். எல்லாத்துக்குமே நடக்கிறது இல்லை, அதுக்காக அது இல்லைன்னு கிடையாது. இப்ப சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் இருக்கிறாரா அப்படின்னா நம்புறவங்களுக்கு, அதை உணர்ந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கிறார்.
அந்த உணர்ந்தவங்களும் நம்புறவங்களும் யார்கிட்டையும் போய் விவாதம் பண்ண மாட்டாங்க, இப்படிதான் இருக்காரு அப்படிதானே. ஏன்னா அவங்க உணர்ந்துட்டாங்க, அது அவங்களுக்கு போதும். இல்லைன்னு சொல்றவங்களுக்கு போய் நம்ம வாதாடி அதை நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏன்னா அவனுக்கு அது பிராப்தமே இல்லை. கடவுள் இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று பிராப்தம் இல்லாதனால தான் கண்ணா பின்னான்னு கத்திக்கிட்டு கிடப்பாங்க, கடவுள் இல்லை இல்லைன்னு. நம்ம கடவுளை நினைக்கிறத விட அந்த கடவுளுங்கிற பேரை வந்து அவங்க அதிகமாக உச்சரிப்பாங்க. இருந்தாலும் ஒரு கொடுப்பனை இருக்கு அப்படிங்கும் போது அவங்களுக்கு அந்த எனர்ஜி வைஸ் பார்த்தீங்கன்னா பின்னாடி நடக்க போறது ஒரு சில பேத்துக்கு முன்னாடியே தெரியக்கூடிய அந்த ஆற்றலானது கிடைத்திருக்கும். இன்னொன்று, காலம் கடந்து பயணிக்கக்கூடிய ஆற்றலும் ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடக்கும், ஒரு நாளைக்கு அப்புறம் என்ன நடக்கும், இந்த மாதிரி விஷயங்களை கணித்து கூறுபவர்களும் இயற்கையாகவே எந்த ஒரு சாதனைகளையும் செய்யாமலே அது இயற்கையாகவே அவர்களுக்கு ஒரு கொடுப்பனையாக அமைந்திருக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் இருக்கு அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற அந்த இயற்கை சக்தியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இயற்கையோடு இன்னும் நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறதுக்காக தான் பிரபஞ்சமானது உங்களை தொடர்பு கொள்கிறது அப்படிங்கிறத இதன் மூலமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே.